வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா கூட அவங்க அழுதுகிட்டு தான் இருக்கணும், கூத்துக்கு வந்துடணும். அவள் கன்னியாகுமரத்தில் இருக்கிற போது வரம் வாங்கிட்டு வரான்.
ம்.
என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவன் இப்படி எப்பேற்பட்டவனாக இருக்கணும்னு கேட்குற போது இப்படி அந்த கா காற்று என்ன நிறம், நெருப்பு என்ன நிறம், நீர் என்ன நிறம் அப்படின்னு மூணு கேள்விக்கு யார்.
ம். ம். ம்.
அப்போ வந்து சுப்பிரமணி, எலிமேட்டுக்காரரு, நாங்கள் மூணு கூத்தாடும்.
ம். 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 ம்.
கோயிலுக்கு முன்னால் ஒரு கூத்து, அல்லையில் ரெண்டு கூத்து.
ம்.
நாங்கள் சோத்துக்கு போயிட்டோம்னா இவங்க கூத்து ஆரம்பிச்சிருவாங்க சுப்பிரமணியெல்லாம்.
ம். ம்.
அப்போ கூட்டம் கிருன்னு இருக்கும் அவங்கக்கிட்ட.
ம்.
சின்ன தூக்கிட்டு ஆடுவோம்.
ம். அவர் தூக்கிட்டு ஆடுவாரா?
ஆமாம், தோல் மேலே குதிரை.
ம். ம். குதிரையில. ஆ.
இப்போ சுபத்திர வீட்டுக்கு போகிறேன்னா சாரதி வேணுமில்ல, அப்போ ஏறிக்குவார் தோல் மேலே.
ம். ம். ம்.
நெஞ்சு மேலே ஏறினா அவர் தோல் மேலே ஏறிக்குவான். நாலு சுற்று அஞ்சு சுற்று தூக்கிட்டு ஆடுவார்.
நாலஞ்சு சுத்து வருவாருங்களா?
நாலஞ்சு சுற்று பஸ்ஸு நிற்கிது, அதை விட இன்னும் போகணும்னு கூட்டம், அளவு கடந்த கூட்டம்.
ம்.
அதில் வந்து அந்த பதிவு போட்டிருந்தவனும் அப்படி நான் நான் வேஷம் வர்றதுக்கும் அந்த பதியும் பார்க்குறதுக்கும் அப்படியே பக்கத்தாட்டு மாது பையனே பயந்து போய் படுத்துக்கிட்டான் காய்ச்சல் வந்து.
ம். ம்.
ஆமாம்,
அவருக்கு இவருக்கு அந்த அந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் எப் எப்படி இருக்கு ரெண்டு பேரும் பண்றப்ப?
பொருத்தம் பொருத்தம் அது சூப்பராக இருக்கும்.
ம்.
அவர் வந்து அன்னம் வைக்கிறவர்னா அன்னம் வைக்கிறவர் மாதிரியே இருக்கும், தோட்டினா தோட்டி மாதிரியே இருக்கும்.
ம். ஹெச்எஸ்எல்லா.
ஆமாம், அந்த உயிர் கொடுக்குற புரோகிதராக வரான்னா அந்த உயிர் கொடுக்குற புரோகிதர் மாதிரியே இருக்கும்.
ம். உலகெங்கும் இருக்கக்கூடிய தெருக்கூத்து கலைஞர்களுடைய அன்பான வணக்கங்கள். தொடர்ந்து நம்முடைய தெருக்கூத்து இந்த நேர்காணல் பயணத்தில் நிறைய தெருக்கூத்து கலைஞர்களை சந்தித்து அவர்களுடைய கலை அனுபவங்களை எல்லாம் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு நாம் சந்திக்கக்கூடிய தெருக்கூத்து கலைஞர் யார் அப்படின்னு பார்த்தா, நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைய தெருக்கூத்து ஜமாக்கள் உருவாகியிருக்கு. ஆனால் ஒரு முப்பது முப்பத்தைந்து வருடத்திற்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பத்து ஒரு பதினைந்து தெருக்கூத்து ஜமாக்கள் மட்டும்தான் அன்றைக்கு இருந்தது. அப்படி விரல் வெட்டி எண்ணிடலாம் அன்றைக்கு இருந்த தெருக்கூத்து ஜபாக்களை. அந்த காலகட்டங்களில் கொடிகட்டி பறந்த ஒரு தெருக்கூத்து செட்டு அப்படின்னா குருகுப்பட்டி கணேசன் வாத்தியார் செட்டை சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு ஜபா அது. அதுவும் சூரவேடத்தில் கணேசன் வாத்தியார் வெளியே வந்தார் அப்படின்னா மற்ற தெருக்கூத்து கலைஞர்களே பார்த்து பிரமிச்சு பயந்து போவாங்க. அந்த அளவுக்கு சூர வேடங்களை மிக சிறப்பாக செய்யக்கூடியவர் கணேசன் வாத்தியார் அவர்கள். அவருடைய கலை அனுபவங்களை தான் இன்றைக்கு நாம் பதிவு செய்ய போகிறோம். இப்பொழுது அவருடைய அனுபவங்களை அவரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேங்க.
தெருக்கூத்துக்கு நீங்கள் நின்று எத்தனை வருஷங்க ஐயா ஆகுது?
ஆறு வருஷம் ஆகுது.
ஒரு ஆறு ஆண்டுகளாக தெருக்கூத்தை விட்டு நின்று.
ம்.
கடைசியாக நீங்கள் போட்ட வேடம் உங்களுக்கு நினைவு இருக்கா?
ஆ, விஸ்வாமித்திரர்,
என்ன வேடங்க ஐயா போட்டீங்க? விஸ்வாமித்திரர். என்ன நாடகத்தில் அந்த வேடம் போட்டீங்க?
ஹரிச்சந்திரா.
ஹரிச்சந்திரா. நீங்கள் கடைசியாக நீங்கள் போட்ட நா வேடம் விஸ்வாமித்திரர். இப்போ ஒரு ஆறு வருஷம் வீட்லேயே இருக்கிறீங்க.
ஆ,
ஒரு தெருக்கூத்து கலைஞருக்கு வந்து சம்பளத்தை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா ரசிகர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பாராட்டும் ஊக்கமும் தான். இந்த ஆறு ஆண்டுகளாக ரசிகர்களை பார்க்காம வீட்டில் இருக்கிறப்ப உங்கள் மனநிலை எப்படிங்கய்யா இருக்கு?
பார்க்கலாங்கிற ஆசை இருக்குது, பார்க்க முடியல.
ம்.
நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் எங்கேயும் போய் பார்க்குறதுக்கு முடியல.
ரசிகர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
இல்லை,
ம். தெருக்கூத்தை நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க வீட்டில் இருந்துக்கிட்டு?
என்ன பண்ணுறது?
தெருக்கூத்து ம் நமக்கான அந்த காலம் இப்பொழுது இல்லை அப்படிங்கிற அதை ஏற்றுக்கணும்.
ஆமாம், அது வ தினமும் வருத்தமாக தான் இருக்கும்.
ம். நீங்கள் என்னைக்காவது நினச்சிருக்கிறீங்களா இப்போலாம் நம்ம தெருக்கூத்து ஆடிட்டு இருந்தோம், ம் ம் இன்றைக்கு வந்து நம்மளால் போக முடியல அப்படிங்கிறப்ப அது நம்ம மனசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு
ஆமாம், நிறையா நாள் நினைப்பேன். ம். போக முடியல. எல்லாம் இப்போ அவன் போகிறான் அப்படின்னா, இன்றைக்கி அவன் போகிறான், நமக்கு காலுக்கு சத்து இல்லாத போயிடுச்சே, நம்ம நடக்க முடியலையே, நடந்து போயிருந்தால் நாமளும் பத்து ரூபா சம்பாதிக்கலாம், நல்ல முறையாக பேர் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது இருக்குது முடியல.
ம் அந்த ஏக்கம்
எனக்கு ஆசை இருக்கும், அங்கே போய் பார்க்கலாம், இங்கே போய் பார்க்கலாம். நான் சேராப்படிக்காரன் ஜெகநாதன் வந்து தொப்பளவில் கூத்தாடுறான்னு சொன்னால் ஆர்வமாக இருக்கும் போகலாம்னு. நடக்க முடிஞ்சது தானே.
நம்முடைய உடல்நிலை வந்து அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
ஒத்துக்கல.
சரிங்க, இந்த தெருக்கூத்துக்குள்ளே நீங்கள் எப்படி முன்ன முன்ன உள்ளே வந்தீங்க? இந்த எப்படி உங்களுக்கு தெருக்கூத்து மேலே ஆர்வம் வந்து வந்தீங்க?
நான் மொதல் ஃபஸ்ட்டில் கண்டக்டராக வேலை செஞ்சேன்.
சரிங்கய்யா. பஸ்ஸில் கண்டக்டராக வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
தருமபுரி கேஆர்எம்எஸில்.
சரிங்கய்யா.
அப்புறம் வந்து இப்போ போனஸ் தகராறு வந்து ஸ்ட்ரைக் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம் ம்
அப்போ கல்யாணம் பண்ணி எங்கள் பொண்ணு வயிற்றுல ஏழு மாதம்.
ம்
அப்போ வந்து எங்கள் மாமி வீட்டுக்கே போயிட்டேன் நான்.
ம்
எங்கள் மாமி வீட்டில் இருந்து செட்டிப்பட்டி சின்னண்ணன் வந்து காளிக்கவுண்டனூரில் வந்து கூத்தாடினாப்புல.
சரிங்கய்யா.
அப்புறம் க அப்போ கந்தசாமி, எங்கள் அப்பா, எங்கள் தம்பி எல்லாம் அவங்கக்கிட்ட இருந்தாங்க.
சின்னவர்கிட்ட.
ஆமாம், வாடா போகலாம் கூத்து இன்னைக்கு அப்படின்னு என்னை கூப்பிட்டு போனாங்க.
ம் ம் அதாவது உங்களை பார்க்குறதுக்கு தான் அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க முன்ன.
ஆமாம்,
ம்.
செட்டுக்கு சேர்த்துறதுக்கே
ஓ, அதாவது உங்களை உங்களை விருப்ப ம்
வேலையை வேலையை விட்டு வந்துட்டான், அவன் வளைய வாழ்கிறதுக்கு ஒன்றும் வழி இல்லை, எப்படியாவது இந்த தொழிலை அவனுக்கு கற்றுக் கொடுங்க, அவனுக்கு சம்பளம் கொடுங்க, அவன் இப்போ குடும்பம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க.
ம் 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 உங்களை ம்
ஆமாம், அங்கே போனால் எனக்கு பெரும்பாலும் சால்ரா அடிக்க தெரியும்.
ம் தொடக்க காலத்தில்.
ஆமாம், வேஷம் போட தெரியாது.
ம்
அப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஆடுறத பார்த்து பார்த்து, பெஞ்சு கடியில் பார்த்து, காலை பார்த்து பார்த்து, அவங்க பேசுகிறத வாயை பார்த்து பார்த்து, பாடுற பாட்டை பார்த்து பார்த்து அப்படியே பழகிட்டேன் நான்.
ம் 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 உங்களுக்கு வாத்தியார்னு
எனக்கு குரு யாரும் இல்லை, எங்கள் ஐயா தான். யாரும் இல்லை, எங்கள் ஐயா தான்.
பேருங்க ஐயா, அவர் பேர் செங்கோடன்.
செங்கோடன்.
என்ன வேடம் போடுவார் அவர்?
பெண் வேஷம்.
பெண் வேடம். அவருக்கு வந்து பேர் வாங்கி கொடுத்த பெண் வேடம்னா எதங்க ஐயா சொல்லலாம்?
ஆரவள்ளி.
ஆரவள்ளின்னு. அந்த ஆரவள்ளி வேடத்தை அவர் எப்படி செய்வார்?
ம்.
மற்றவங்க செய்யறதுக்கும் அவருக்கு இருக்கிற தனித்துவம் என்னங்க?
உருக்கமாக இருக்கும்.
ம்.
ம்.
அந்த வேடத்தை அவர் போட்டார் அப்படின்னா.
ஆமாம்.
சரிங்க ஐயா.
ஆரவள்ளின்னா ஆரவள்ளி மாதிரியே இருக்கும்.
ம்.
ம்.
இந்த ராஜதுடியா கம்பீரமா
ஆமாம். ம்.
சின்னவர்கிட்ட நீங்கள் பார்த்துருக்குறீங்கள, அவர் செட்டில் ஆடுறப்ப சின்னவரை பார்த்து நீங்கள் பிரமிச்சு போய் பார்த்ததா வேடங்கள் இருக்குங்களா சின்னவர் ஆடுறப்ப?
ஆ. ஆ, நிறையா இருக்குது.
ம்.
ம்.
உங்களுக்கு அவர் பிடிச்ச ஒரு வேஷம் என்ன சொல்வீங்க?
எனக்கு அவருக்கு தான் ஜோடி வேஷம்.
ம்.
நான் சோர வேஷம், அவர் ராஜபார்ட்டு.
ம். ம்.
ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருப்போம்.
அந்த வேடங்களில் அவர் கதாநாயகன் போட்டாரா நீங்கள் அவருக்கு வில்லனா போடுவீங்க.
ஆமாம். ஆமாம்.
சரிங்க. நீங்கள் தெருக்கூத்து அந்த பழகினப்ப உங்களுக்கு வயசு என்ன இருக்கும்?
அதான் இருபத்தொரு வயசு.
இருபத்தி ஒரு வயசில் நீங்கள் தெருக்கூத்துக்குள்ளே போகிறீங்க.
ஆமாம்.
ம். நீங்கள் செட்டு கட்டுறப்ப உங்களுடைய வயசு என்னங்க ஐயா?
முப்பது வயசு, முப்பத்தொரு வயசு இருக்கும்.
முப்பத்தோரு வயசு. நீங்கள் செட்டு அப்படின்னு குருக்கல்பட்டி கணேசன் வாத்தியார் செட்டு அப்படின்னு உருவாக்குறப்ப உங்கள் கூட இருந்த கலைஞர்கள்லாம் யார் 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 யாரை வச்சு அந்த சபாவை நீங்கள் உருவாக்குனீங்க?
ஆ. அதான் சித்தூர் மத்தாளக்காரன்,
சித்தூர். அவர் பேருங்க ஐயா?
செங்கோடன், புதுப்படையம் பெரியசாமி குழலுக்கு, வந்து பக்கநாட்டு ஆறுமுகம் கோமாளிக்கு, அப்புறம் மாது பையன் வந்து குஞ்சு பையன் கந்தசாமி, நான், சோர ஆறுமுகம், பாச்சாலி ராணகவுண்டன்.
செங்கோடன். மிருதங்கத்து. ம். குழலுக்கு. ம். சரிங்க. ம். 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 ம்.
அப்போ ஆறே வேஷக்காரர் தான்.
மொத்தமாக ஆறே பேர் தான்.
வேஷத்துக்கு ஆறு, கோமாளியோட ஏழு, மத்தாளக்காரன் குழலுக்காரனோட பத்து.
ம். பத்து. அப்போ நீங்கள் தெருக்கூத்து செட்டு கட்டின காலங்களையும் வெளியில் போகிறதுக்கு அந்த வாகனங்கள் எப்படி இருந்துச்சு?
நாங்கள்லாம் இப்போ நடந்து தான் பத்து நாலு மைல் நான் பஸ் இல்லாத ரூட்டாக இருந்தாலும் நடந்தே தான்.
நடந்தான். அப்போ இந்த டெம்போ இது மாதிரி வாகனங்கள்லாம்?
ஆஹா, வாகனம் இல்லை இல்லை.
ம்.
அப்போ போனே கிடையாது.
ம். அப்போ எப்படி அந்த கலைஞர்கள்லாம் ஒருங்கிணைச்சு கொண்டுட்டு போவீங்க அந்த?
வருவாங்க.
ம். வீட்டுக்கு.
ஆமாம், இப்போ அந்தந்த இடத்துக்கு போய் சொல்லணும்.
ம்.
இப்படிங்காங்கப்பா, சின்னப்பம்பட்டியில் இருக்கிறீங்க, மாட்டியாம்பட்டியில் இருக்கிறீங்கன்னா நான் மாட்டியாம்பட்டிக்கு வந்து ஒரு ஆள் சொல்லணும்.
கூத்து இருக்குதுங்க வந்துருங்கப்பா அப்படின்னு.
ஆமாம், அன்னைக்கு இந்த இந்த தேதியில் கூத்து வந்துரு அப்படின்னா அங்கே போகிற பஸ்ஸு செலவு என்ன, அவனுக்கு ஏதோ சாப்பிட்ற செலவு இப்போ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ அப்படி.
ம். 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 இப்போ நீங்களே சொல்லுவீங்களா இல்லை வேறு ஆளை விட்டு?
நம்ம நம்ம ஆளுங்களே தான்.
நம்ம ஆளுங்களே யாராவது ஒருத்தர் போய் அங்கே சொல்லிட்டு வாங்க.
இப்போ நான் வெத்தலை பாக்கு வாங்கினா நானும் கந்தசாமி இருக்கிறோம்.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் போய் சொல்லணும்.
சரிங்க. இன்னைக்கு என்ன ஒன்றுன்னா, அந்த தொலைபேசி இருக்கிற காலத்துல திடீர்னு ஒரு வேசக்காரர் வர முடியல அப்படின்னா நாங்கள் ஃபோன் பண்ணி இன்னொருத்தரை கொண்டு வரதுக்கு பெரிய பாடாக இருக்குது.
ஆமாம்.
அன்னைக்கு தொலைபேசி இல்லை.
ஆ.
இப்போ நீங்கள் இருந்தது ஆறு பேர் தான் இருந்திருக்கிறீங்க. அப்போ திடீர்னு ஒரு கலைஞருக்கு முடியாத சூழல் வரலன்னா எப்படி நீங்கள் அந்த தெருக்கூத்தாடு?
வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா கூட அவங்க அழுதுகிட்டு தான் இருக்கணும், கூத்துக்கு வந்துடணும்.
அப்போ வந்து விடுமுறை எடுக்க மாட்டாங்க எவ்வளோ சூழலாக இருந்தாலும்.
ஆமாம், அவ்வளோ கண்டிஷனு.
ம். ம்.
ம்.
வீட்டில் யாராவது மு- அவங்களுக்கு காலமாயிட்டா கூட அவங்க அவங்க விட்டுட்டு தெருக்கூத்துக்கு வந்துருவாங்க.
ஆமாம், வந்துடுவாங்க.
அதாவது அந்த அளவுக்கு அந்த அர்ப்பணிப்போட அன்னைக்கு.
வந்துட்டு அவனுக்கு கொஞ்சம் முன்னூற்றி வேஷமாக கொடுத்து நேரத்துலேயே வேஷத்தை முடிச்சுட்டு கிளம்பிக்கோ.
ம். ஓ, நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவருக்கும் அனுசரித்து அனுப்பி விட்டுறணும்.
ஆமாம்
ஓ, அந்த அளவுக்கு அவங்க வந்து அர்ப்பணிப்போட தெருக்கூத்துக்காக உழைச்சிருக்கிறாங்க அன்றைய காலகட்டங்களில்.
ஆமாம். ம்.
ஆ சரிங்க. நீங்கள் செட்டு கட்டினப்போ வந்த மொத மொத வாங்கின சம்பளம் எவ்வளோங்கய்யா?
அதுதான் பதினேழு ரூபா.
பதினேழு ரூபா. ம்.
அது அந்த மாரியாயிக்கு சும்மா ஆடுற மாதிரி வச்சது வேண்டுதலை செட்டு கட்டினா.
மொத மொத முதல் முதல் நீங்கள் ஆடுற நாடக நாடக நினைவு இருக்கா? நீங்கள் சார் நலத்தங்க நாடகம்.
அதுதான் நல்ல தங்க நாடகம்.
நீங்கள் என்ன வேடம் போட்டிருந்தீங்க?
அது வ வனவேடுவன்,
வன வேடம். ம். அது ஒரு வேடம் தான் போட்டீங்களா, வேறு ஏதாவது வேடம்?
காசிராச வேஷம்,
ஓ, மொதல் காசிராஜன் வேடம் போட்டுட்டு அதற்கு பின்னாடி அதற்கு.
வனவேடன்.
சரிங்க. நீங்கள் ஆடின காலத்தில் நீங்கள் ஆண் வேடம் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு யாராவது நிறைய பேர் ஜோடி பெண் வேடம் போட்டிருப்பாங்க.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு நெருக்கமான ஒரு பெண் வேட கலைஞரை யாரை சொல்லுவீங்க?
சோர்வு ஆறுமுகம்.
சோரவ ஆறுமுகம். அவருடைய தனித்துவம் என்னங்கய்யா சோரவ ஆறுமுகத்துக்கு?
அவன் நல்லா காமெடி செய்வான், நல்லா கதை கொண்டு வருவான்.
ம். ம்.
ம். துரோபதனா துரோபதை மாதிரியே நடத்துவாப்புல.
சரிங்க.
மற்ற மாயவல்லின்னா மாயவல்லி மாதிரியே நடத்துவாப்புல. தொழில் நல்லா செய்வாப்புல.
அவர் நடிக்கிற பெண் வேடங்களில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பெண் வேடம் எந்த இந்த நாடகத்தில் இந்த வேடம் வாங்கினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
மாயவல்லி, காந்திருவி, ஒன்றும் சொல்ல முடியாது.
மாயவல்லி, காந்தர்வி. ம். ம்.
காந்திருவி வேஷம் மொழியிலனா நான் கந்தேஸ்வரனாகவும் அவர் காந்திருவியாகவும் போட்டால் எங்களுக்கு தான் கூத்து.
ம். ம்.
அடித்து கொன்னே போடுவேன்.
<laughs> அடி அதிகமாக இருக்கு அவர்கிட்ட.
ஆமாம், நல்ல சோகம்.
ம். நல்லா செய்வார்.
ம். திரௌபதை, குறவஞ்சி.
திரௌபதி. பாஞ்சால குறவஞ்சிங்களா? ம். சிறப்பாக செய்வார். ம். சரிங்கய்யா. நீங்கள் செட்டு கட்டி நீங்கள் ஆடிக்கிட்டு இருந்தீங்க. அப்படி ஆடிக்கிட்டு இருந்த காலத்தில் உங்கள் செட்டில் நிறைய பேர் நீங்கள் உருவாக்கி விட்ருப்பீங்க.
ஆமாம்.
அப்படி உருவாக்கின கலைஞர்களை உங்கள் நீங்கள் பார்த்து இந்த பையன் இன்றைக்கி அவன் பண்ணுறதை பார்த்தா எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பெருமைப்பட்டு பார்க்குற உங்களுடைய சிஷியன்களை யாராவது சொல்ல முடியுங்களா?
ம். தேவூர் சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி. ம். என்னங்க ஐயா அவருடைய சிறப்பு செய்கிறாரு? நீங்கள் மனசு திருப்தியாக.
அவன் என்ன மாதிரியே செய்வாப்புல.
ம்.
ம்.
வேடங்களை.
ஆமாம். க அடாதுடி செய்ய மாட்டான்.
ம்.
நல்லா அந்த வேஷத்துக்கு தகுந்த மாதிரி நடத்துவாப்புல.
அந்த கதைக்கு என்ன தேவையோ அதற்கானதை உண்டானதை மட்டும்.
ஆமாம்.
ஓ சரிங்க. நீங்கள் அன்றைக்கு நிறைய நாடகம் நடத்தியிருப்பீங்க.
ம்.
நாங்கள் இந்த நாடகம் நடத்தும்போது இன்னைக்கு இந்த நாடகத்தை யாரும் நடத்துறதில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய தெருக்கூத்து நாடகங்கள் ஏதாவது நினைவு இருக்குங்களா?
அதுதான் இந்த காந்திருவம் காந்திருவி.
இல்லை, அது நிறைய நடத்துகிறாங்க. வேற இன்னைக்கு நடத்த அந்த நாடகம் நடத்துகிறாங்க பெரும்பாலும் காந்திரும்.
ம். பதினெட்டாம் போர்க்களம்லாம் நடத்துகிறாங்க. நான் சரிபாடாக நடத்துறது இல்லை.
இந்த கதை நடத்துறதே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏதாவது நாடகங்கள் இருக்கா இன்னைக்கு?
அதுதான் கா வந்து கனகராணி கல்யாணம்.
கனகராணி கல்யாணம். அந்த கனகராணி கல்யாணம் என்னங்க ஐயா கதை? அந்த சுருக்கத்தை சொல்ல முடியுங்களா?
ஆ, அதுதான் ம மஞ்சளாபுரி நாட்டு அரசி ராஜகேது மன்னனுக்கு ஒரே மகன்.
ம். சரிங்க ஐயா. ம்.
அவனுக்கு வந்து படத்தளபதி வீரசிம்மன்.
வீரசிம்மன். ம்.
அவன் வந்து கன்னிகாமடத்தில் இருக்கிறான்.
ம்.
அவன் கன்னிகாமடத்தில் இருக்கிற போது வரம் வாங்கிட்டு வரான்.
ம்.
என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவன் இப்போ எப்பேற்பட்டவனாக இருக்கணும்னு கேட்குற போது இப்படி அந்த கா காற்று என்ன நிறம், நெருப்பு என்ன நிறம், நீர் என்ன நிறம் அப்படின்னு மூணு கேள்விக்கு யார் ஒருத்தன் பதில் சொல்கிறானோ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவோங்கிறான்.
ம். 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 ம்.
அப்போ நாரதன் வந்து கன்னிகாமடத்தில் இருக்கிறவள படம் எடுத்துகிட்டு போகிறான்.
அவருடைய அந்த ஓவியத்தை.
ஓவியத்தை எடுத்துக்கொண்டு போய் அர்ஜுனன்கிட்ட காட்டுறான்.
ம். ம்.
அர்ஜுனன் வந்து ரொம்ப ஆசைப்படுறான்.
ம்.
அப்புறம் எப்படி அவகிட்ட போய் சேர்றது, அதை விளக்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து கிருஷ்ணன் நினச்சி வருந்துறான்.
ம். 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 ம்.
கிருஷ்ண பகவான் வந்து விஜயாம்பாலா உருவமாக்கி
ஒரு பெண்ணா உருவத்தை மாற்றி. ம்.
காட்டுக்கு வேட்டைக்கு அனுப்புகிறான் அவளோட.
ம்.
அப்புறம் அங்கேயே அவங்க ரெண்டு பேரும்
ம். விளையாட்டுக்கிட்ட.
விளையாடிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறான்.
ம். பெண்ணா உருவத்தில் இருக்கக்கூடிய அர்ஜுனன் அந்த கேள்விக்கான பதிலை கேட்டு.
கேட்டு தெரிஞ்சுக்கிறான்.
ம்.
அப்புறம் வந்து ராசசபையில் வந்து அந்த கேள்விக்கு
மறுபடியும் ஆணாக உருவத்தை மாதிரி அந்த விடையை சொல்லிடுறான். ம்.
ம் அப்புறம் கல்யாணம்.
சரி, திருமணம் ஆகி. ம். நீங்கள் என்ன வேஷம் போடுவீங்க இந்த நாடகத்தில்?
ராஜசிம்மன்.
ராஜசிம்மன்.
ஆமாம், படத்தளபதி.
சரிங்க. இந்த நாடகம் கடைசி ஆடணும் நினைவு இருக்குதா? என்னைக்கு இந்த இந்த நாடகம் எப்போ கடைசி?
எங்கள் பொண்ணு பிறந்த போது ஆடினேன்.
ம்.
இப்போ இருக்கிற பொண்ணு அதுக்கு பேரே கனகராணின்னு தான் வச்சேன்.
சரிங்க. ஓ.
அந்த நாடகம் ஆடிட்டு வரேன், எங்கள் பொண்ணு பிறக்குது.
ம். ஓ.
ஆ ஐம்பத்தஞ்சு வருஷம்.
ம்.
ம்
ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நாடகம் ஆனது.
ஆமாம்.
நீங்கள் ஆடின தெருக்கூத்துலேயே மறக்க முடியாத ஒரு தெருக்கூத்து நிகழ்வுன்னு எதை சொல்லுவீங்க?
அந்த வன்னியபுராணம் கடைசி ராத்திரி,
ம். அது எங்கே ஆடுனீங்க? என்னென்ன வேடம்?
வைரூசி பிச்சம்பாளையம்,
சரிங்க ஐயா. ம். நீங்கள் என்ன வேடம் அன்னைக்கு போட்டிருந்தீங்க?
வாதாபி,
ம். மற்ற கூத்துக்கும் அதுக்கும் நீங்கள் அன்றைக்கி என்ன சிறப்பு? மற்ற ஏன் அது உங்களால் மறக்க முடியல? என்ன அந்த அளவுக்கு மறக்க முடியாத நிகழ்வு நடந்துச்சு அந்த தெருக்கூத்தில்?
அவ்வளோ கூட்டம்.
சபை. ஆ.
ஆமாம், இங்கேருந்து பஸ்ஸு நிற்கிது, அதை விட இன்னும் போகணும் கூட்டம், அளவு கடந்த கூட்டம்.
ம்.
அதில் வந்து அந்த பதி போட்டிருந்தவனும் அப்படி நான் நான் வேஷம் வர்றதுக்கும் அந்த பதியும் பார்க்குறதுக்கும் அப்படியே பக்கநாட்டு மாது பையனே பயந்து போய் படுத்துக்கிட்டான் காய்ச்சல் வந்து.
ம். உடம்பு சரியில்லாமல். ம்.
ஆமாம், மூணு மாதம் கழித்து அவனுக்கு தலையில் இருக்கிற மயிரெல்லாம் கொட்டுது.
ம்.
அப்புறம் கோயிலுக்கு வேண்டுதல் வச்சு போய் மொட்டை அடித்து அப்புறம் மயிர் முளைக்குது.
அந்த வேடம் வந்து அவ்வளோ பயங்கரமாக இருந்திருக்கு.
ஆமாம்
ம். இப்போ வந்து தெருக்கூத்து இன்னைக்கு ஒரு பத்து மணிக்கு ஆரம்பித்து ஒரு ஆறு மணிக்கு அஞ்சரை கூட முடிச்சிடுறாங்க.
ஆமாம்.
அன்னைக்கு தெருக்கூத்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க? எத்தனை மணிக்கு அதை முடி?
எட்டரை மணிக்கெல்லாம் அவன் கோமாளி வந்துடணும் வெளியே.
எட்டரை மணிக்கு.
ஆமாம்.
ம்.
ம விடிஞ்சு ஏழு மணி, எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி கூட, பதினெட்டாம் ஒரு கிழமெல்லாம் வச்சா கிடாய் வெட்டும் போது பத்து மணி கூட ஆகி போயிடும்.
பத்து மணி அந்த தெருக்கூத்து முடிக்கிறதுக்கு.
ஆமாம்.
சரிங்க. இன்னைக்கு இருந்த ஜபாக்களில் நிறைய வாத்தியார் இருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச வாத்தியார் இந்த ஓரளவுக்கு தெருக்கூத்து நல்லா நடத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்து ஒரு மனசு நிறைவடையக்கூடிய தெருக்கூத்து வாத்தியார்கள் யார் இன்னைக்கு இருக்கிற வாத்தியாருங்கள?
ம். இன்றைக்கி இருக்கிற வாத்தியாருங்க யார்? இந்த சின்னம்மாது, வந்து மாரியப்பன் பூபதி அவங்க கொஞ்சம் நல்லா நடத்துவாங்க.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேர் மட்டும்.
ம்.
ஏகாபுரத்து சுப்புர் செட்டில் வந்து சீனுங்கிற பையன் பெண் வேஷக்காரன் நல்லா நடத்துகிறான் சிறப்பாக.
ம். ம். பெண் வேடங்கள் நல்லா சிறப்பாக செய்கிறாரு.
அவன் நடையே ஒரு தனி விதமாக இருக்கும், பெண்கள் மாதிரி.
ம். ம். ம்.
மற்றவங்க அப்படி ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி ஓரளவுக்கு உங்க திருப்தியாக பண்ணுறாங்கன்னா இவங்க ரெண்டு பேரை சொல்லலாம்.
அவன் ம்
இன்றைக்கி இருக்கிற கோமாளி வேடங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களாம் யாரை சொல்லுவீங்க?
அவன் செத்து போயிட்டான்.
யாருங்கய்யா?
அந்த சௌந்தரிக்கிட்ட அடி.
தலவாப்பட்டி கோபாலவா?
ஆ ம் அவன் வயசு தான் ஆகி போச்சு, இருந்தாலும் காமெடி நல்லா பண்ணுவாப்புல. எனக்கு பிடிச்ச.
ம். சரிங்க. நீங்கள் தெருக்கூத்து பழகுனீங்க பார்த்தீங்களா? செட்டு கட்டுறதுக்கு முன்னாடி பழ சின்னவர்கிட்ட நீங்கள் பழகுனப்ப அன்னைக்கு ரொம்ப ஃபேமஸாக அந்த மற்ற செட்டுங்கள்லாம் யார் யார் சபாக்கள்?
ஆ ஆ எலிமேடு வடி அவங்க அப்பா மகாலிங்கம்.
எலிமேடு வடிவேலு, மகாலிங்க வாத்தியார், எலிமேடு மகாலிங்க வாத்தியார். ம்.
ம் அவங்க செட்டு சூப்பராக இருக்கும்.
சரிங்க சரிங்க.
அப்புறம் வடக்குத்தி மாது பையன்.
பெரிய மாது. ம்.
ஆமாம்.
ம்.
அப்புறம் கனகராஜ்,
ம். கனகராஜ் என்ன ஊருங்கய்யா அவங்க செட்டு?
அம்மாப்பேட்டை
அம்மாப்பேட்டை கனகராஜ் அப்படிங்க. அம்மாப்பேட்டை கணேசனுக்கு அவருக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னீங்க?
தம்பியாவது.
அவர். ம்.
ம்
அவங்க செட்டு வேறு பிரபலமாக இருந்த செட்டுகள்
ஆ சின்ன அண்ணன் தான்.
செட்டிப்பட்டி சின்னவர். ம்.
கொஞ்சம் கூலிப்பட்டி சுப்பிரமணி,
ம்.
கொஞ்சம் கணேசை.
ம். மாணிக்கம்பட்டி கணேசன் வாத்தியார்.
ம்
சரிங்க. கூலிப்பட்டி சுப்பிரமணிய வாத்தியார்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச வேஷம் என்ன சொல்லுவீங்க?
அவன் தவிச்சு நாடகம்.
அது உங்களுக்கு பிடிக்கும். ம்.
ம்
மாணிக்கப்பட்டி கணேசன் வாத்தியார்கிட்ட?
அவன் வந்து நிறையா வேஷம், நல்ல வேஷம்லாம் போடுவாப்புல, சிறப்பாக இருக்கும்.
ம். இல்லை, உங்களுக்கு பிடிச்ச ஒரு இந்த வேடம் பிடிக்கும்னா தனித்துவமான ஏதாவது ஒரு வேடம் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு யார் சொல்லுங்க?
குற குறத்தி வேஷம், பாஞ்சால குறத்தி.
பாஞ்சா குறத்தி வேஷம் சிறப்பாக செய்வார்.
ம் குறத்தி மாதிரியே இருக்கும்.
ம். சரிங்க. ம். அந்த வேடம் அவர் ஆடக்கூடியது குறத்தி மாதிரி இருக்கும். ம்.
ம்
அன்னைக்கு ரொம்ப ஃபேமஸாக இருந்த மிருதங்க கலைஞர்லாம் யார் யார் சொல்லலாம்? அதில் உங்களுக்கு பிடிச்சவங்கன்னா யார் சொல்லுவீங்க?
சித்தூர் செங்கோடை, நதிக்கல்லூர் கந்தசாமி, ஒண்டிப்பள்ளி சின்ன பொண்ணு,
ம். ம். ம்.
அப்புறம் பச்சைப்பட்டி பொடியே,
ம்.
வந்து நல்லூர் கோபால்.
ம்.
அவன்லாம் இருக்கிறானா இல்லையோ தெரியல. அப்பா எங்களோட ஆடினாப்புல.
சரிங்க.
ம்
நீங்கள் சின்ன விட்ட பழவனிங்க பார்த்தீங்களா?
ஆ
நீங்கள் அங்கே ஆடுனப்ப எந்த செட்டுக்கு அதிகமாக கூத்து வரும்?
ஆ
அதிகமாக ச கூத்தாடுற சின்னவருக்கு தான்.
செட் செட்டிப்பட்டி செட்டுக்கு வரும். ம் ஆமாம்.
சின்னவருக்கு அதிகமான கூத்து. ம்.
கரும்புல இந்த மூணு தலைவாசல் பிள்ளா கோயிலில் இளம்படி எங்களுக்கு வந்து செம்பாய் வள வள சோறு.
ம். ம்.
அப்போ வந்து சுப்பிரமணி, எலிமேட்டுக்காரரு, நாங்கள் மூணு கூத்தாடும்.
ம். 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 ம்.
கோயிலுக்கு முன்னால் ஒரு கூத்து, அல்லையில் ரெண்டு கூத்து.
ம்.
நாங்கள் சோத்துக்கு போயிட்டோம்னா இவங்க கூத்து ஆரம்பிச்சிருவாங்க சுப்பிரமணியெல்லாம்.
ம். ம்.
அப்போ கூட்டம் கிருன்னு இருக்கும் அவங்கக்கிட்ட.
ம்.
நாங்கள் இங்கே வந்து மத்தாளத்தை வச்சு அடித்தோம்னா எல்லா சனமும் இங்கே வந்துடும்.
ம். ம். உங்கள் செட்டு ஆடக்கூடியவருங்க.
ம் செட்டிப்பட்டி சின்னன்னுக்கிட்ட.
ம். சின்னங்க சின்னவர்கிட்ட நீங்கள் ஆடுறப்ப.
ஆமாம்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி கோமாளி கொல்லிமலை,
ம். யாருங்க ஐயா அவர்கிட்ட கோமாளிக்கு இருந்தவர் சின்னவர்கிட்ட அப்போ?
கொல்லிமலை கோமாளின்னு பேர். அவன் பேர் எனக்கு தெரியும், ஞாபகம் இல்லை.
ம்.
நல்லா காமெடி.
ம்.
ம்
அவருடைய சிறப்பு என்னங்க அந்த கோமாளிகிட்ட இருந்த ஒரு தனித்துவம்னு என்ன சொல்லுவீங்க?
சின்னண்ணனை தூக்கிட்டு ஆடுவான்.
ம். அவர் தூக்கிட்டு ஆடுவாரா?
ஆமாம், தோள் மேலே குதிரை.
ம். ம். குதிரையில். ஆ.
இப்போ சுபத்திர வீட்டுக்கு போகிறேன்னா சாரதி வேணுமில்ல, அப்போ ஏறிக்குவார் தோள் மேலே.
ம். ம். ம்.
பெஞ்சு மேலே ஏறி நின்னா அவர் தோள் மேலே ஏறிக்குவான். நாலு சுற்று அஞ்சு சுற்று தூக்கிட்டு ஆடுவான்.
நாலஞ்சு சுற்று வருவாருங்களா?
நாலஞ்சு சுற்று பத்து சுற்று கூட சுற்றுவான்.
சின்னவரை தூக்கிக்கிட்டு.
ஆமாம்.
ம்.
ம்
சின்னவர்கிட்ட நீங்கள் ஆடுனீங்கல்ல, அப்போ வந்து மறக்க முடியாத ஏதாவது தெருக்கூத்து நாடகம் இருக்குங்களா?
ஆ
பார்த்து அந்த ஒரு கூத்து ஆடினார்ப்ப இன்னைக்கு வரைக்கும் என் மனசு விட்டு அந்த தெருக்கூத்து மறக்க முடியல அப்படின்னா சின்னவர்கிட்ட ஆடினப்ப பழகின காலத்தில் எந்த நாடகம் சொல்லுவீங்க?
ம் பாதாள அரக்கன் சண்டை, போகவதி கல்யாணம், மரகதவள்ளி கல்யாணம், அது அலும்பாசூரன் சண்டை, க ஆ இல்லை
ம். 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 எட்டாம் நாள் சண்டைங்களா? ம். செம்பகவல்லி கல்யாணமா?
ஆ செம்பகவல்லி.
செம்பகவல்லி. ம்.
ம்
அது சிறப்பாக நடத்துவார்.
அதுதான் அவருக்கு காதல் தான்னா அவருக்கு பிடிச்சதே அதுதான்.
திருமணம் செய்யக்கூடிய நாடகம், காதலர் நாடகம் தான் அதிகம் நடத்துவார் அவர்.
ஆமாம். பவள பவள கொடியெல்லாம் வச்சுட்டா இதுதான் கூத்து.
ம்.
ஆ
அவருக்கு ஜாயிண்ட் யாருங்க நல்லா இருக்கும் மாயவர் வேஷம் போட்டா?
அவங்க பச்சைமுத்து மாமன், கண்ணந்தேரி பச்சை.
பச்சைமுத்து. ம். கணந்தேரி பச்சைமுத்து.
ம் ஆமாம்.
அவர் தான் மாயவர் இடம். அவருக்கு இவருக்கு அந்த அந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் எப் எப்படி இருக்கு ரெண்டு பேரும் பண்ணுறப்ப?
பொருத்தம் பொருத்தம் சூப்பராக இருக்கும்.
ம்.
அவர் வந்து அன்னம் வைக்கிறவர்னா அன்னம் வைக்கிறவர் மாதிரியே இருக்கும்.
ம்.
தோட்டினா தோட்டி மாதிரியே இருக்கும்.
அச்சசலா.
ஆமாம்.
ம்.
அந்த உயிர் கொடுக்குற புரோகிதராக வரான்னா அந்த உயிர் கொடுக்குற புரோகிதர் மாதிரியே இருக்கும் பச்சைமுத்து.
ம். ம். அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டானது அப்படியே செய்வார்.
அப்படியே அச்சடையாளமாக இருக்கும்.
ம்.
ம் அவங்க ரெண்டு பேரும்.
பரவாயில்ல. சரி. அப்புறம் இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் வளரக்கூடிய இளம் கலைஞர்கள் நீங்கள் என்ன நிறைவா சொல்ல விரும்புகிறீங்க இன்னைக்கு இருக்கிற தெருக்கூத்து கலைஞர்களுக்கு?
ஆ நான் என்ன சொல்கிறேன்னா, நல்ல முறையாக செட்டை வச்சு நடத்தணும்.
ம். ம். சரிங்க.
இப்போ படித்த பிள்ளைங்களாம் வந்து கூத்து பார்க்குதுன்னா அந்த படித்த பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரி கொச்ச கோலம் பேசணும்.
ம்.
தமாஷ்
புரியுது. ம்.
வந்து நாடகத்தை பார்த்தா பார்க்குறவன் சிறப்பாக இருக்குதுப்பா அப்படின்னு விடிஞ்சு சொல்லணும்.
மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த தெருக்கூத்து நாடகத்தை நடத்தணும், ஏதோ ஏனோ தானோன்னு பண்ணாமல்.
ஆமாம் ஆமாம்.
ம். சரிங்க.
ம்
இப்போ நீங்கள் நீங்கள் நிறைவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான்.
ம்
சரிங்க. இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி உங்களுடைய கலை அனுபவங்களை எங்களுக்காக பகிர்ந்து கொண்டீங்க.
ம் ம் நன்றி.
உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. நன்றி, வணக்கம்.
ம்.